யாழினியின் மழைக்கணிதம். யாழினிக்கு மழை என்றால் உயிர். ஆனால் இந்த முறை அவள் வீட்டுத் தோட்டத்தில் புதிதாக இரண்டு கருவிகள் இருந்தன. ஒன்று சேவல் படம் போட்டது, மற்றொன்று குடுவை போல இருந்தது. தாத்தா, இதெல்லாம் என்ன என்று தன் ஆனந்தம் தாத்தாவிடம் கேட்டாள். தாத்தா சிரித்துக்கொண்டே, வா யாழினி, இதுதான் வானிலையின் முதல் துப்பறிவாளர் என்றார். அவர் சேவல் பொம்மை இருந்த கருவியைச் சுட்டிக்காட்டி, இது காற்றுமானி. காற்று எந்த பக்கமிருந்து வீசுகிறது என்று இது நமக்கு காட்டும் என்றார். அப்படியானால் அந்த குடுவை என்று கேட்டாள் யாழினி. அதுதான் நம் கதையின் நாயகன். அதன் பெயர் மழைமானி. பெய்த மழையின் அளவை துல்லியமாக கணக்கிட அதுதான் நமக்கு உதவும் என்றார் தாத்தா. அன்று இரவு நல்ல மழை பெய்தது. அடுத்த நாள் காலையில் யாழினி ஆவலுடன் மழைமானியை பார்க்க ஓடினாள். தாத்தா, இதில் தண்ணீர் இருக்கிறது என்றாள். தாத்தா குனிந்து பார்த்து, ஆம் யாழினி, இன்று 10 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது என்று அளவை காட்டினார். தாத்தா ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்தார். நாம் ஒவ்வொரு நாளும் பெய்யும் மழையின் அளவை குறித்து வைக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு ஒரு கணக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாள் நள்ளிரவு 1:10 மிமி என்று எழுதினார். அடுத்த 2 நாட்களும் மழை பெய்தது. யாழினி தாத்தாவுடன் சேர்ந்து மழையின் அளவை குறித்துக் கொண்டாள். இரண்டாம் நாள் 8 மில்லிமீட்டர் என்றும் மூன்றாம் நாள் 12 மில்லிமீட்டர் என்றும் அவள் தன் அழகான கையெழுத்தில் எழுதினாள். 3 நாட்களுக்குப் பிறகு யாழினி கேட்டாள், தாத்தா, ஒரு நாள் அதிகமாகவும் ஒரு நாள் குறைவாகவும் மழை பெய்திருக்கிறதே, அப்போ மொத்தத்தில் எவ்வளவு மழை பெய்தது என்று எப்படி சொல்வது? அருமையான கேள்வி. இங்கேதான் நமக்கு கணிதம் என்ற நண்பன் உதவுகிறான் என்றார் தாத்தா. நாம் குறித்து வைத்திருக்கும் எல்லா எண்களையும் முதலில் கூட்ட வேண்டும். இதற்கு பெயர்தான் கூட்டல் என்று நோட்டை காட்டினார். தாத்தாவும் யாழினியும் சேர்ந்து கூட்டினார்கள். 10 கூட்டல் 8 கூட்டல் 12 சமன் 30. இப்போது இந்த மொத்த எண்ணை நாம் எத்தனை நாட்களுக்கு அளவெடுத்தோமோ அந்த எண்ணால் வகுக்க வேண்டும். அதாவது 30 ஐ 3 ஆல் வகுக்க வேண்டும். விடை 10 என்றார் தாத்தா. அப்படியென்றால் இந்த 3 நாட்களில் சராசரியாக ஒரு நாளைக்கு 10 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது யாழினி. இதையே சராசரி மழையளவு என்போம் என்றார் தாத்தா. இப்போது யாழினிக்கு மழைமானியின் வேலையும் கணிதத்தின் மாயமும் புரிந்தது.